பிரியமானவர்களே, பி டு பி ஆன்லைன் குடும்பத்தாருக்கு நான் உங்களை எல்லா வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்காக பாஸ்டர் வெளியே போயிருக்கிறபடியினால் கர்த்தர் உங்களை என்னோடு கூட இணைய வைத்திருக்கிறார், என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். முக்கியமான வார்த்தையோடு இன்னைக்கு நான் இணைந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட். நமக்கு செப்டம்பர் மாதம் முழுவதும், செப்டம்பர் முடிவு வரை நமக்கு ஆன்லைன்ல பி டு B family என்ற YouTube பேஜ்ல காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி அதிகாலை ஜெபம், தடைகளை உடைக்கும் ஜெபத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க மறக்காம இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் நிறைய பெரிய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எங்களோடு கூட இணைந்து நீங்களும் ஜெப வீரர்களாக மாறி ஜெபத்துல நீங்களும் பங்கெடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேக்கமான எல்லா நன்மைகளையும் எடுத்துக்கொள்ள ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேச போற ஒரு அற்புதமான வார்த்தை என்னன்னா, உங்க குடும்பத்துல நீங்க பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம். உங்க குடும்பத்துல பாருங்க, வேதாகமத்துல ஃபர்ஸ்ட் பார்ன், முதல் பிறந்தவர்கள் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்னைக்குமே அந்த முதல் பிறந்தவனை தனக்கென்று அவர் முன் குறித்துக் கொள்வார். முதல் பிறந்தவர்களை கர்த்தர் எப்படி பார்ப்பார்னா, அடுத்த சந்ததியுடைய ஒரு எக்ஸாம்பிளாக, ஒரு ரோல் மாடலாக முதல் பிறந்தவர்களை மாற்றுவார். But after the death, burial and resurrection of Jesus Christ, இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு அவருடைய கண்கள்ல முதல் பிறந்தவர்கள், இரண்டாவது பிறந்தவர்கள் என்று கர்த்தர் வந்து தகுதி பிரித்து ஒருவனை கர்த்தர் செலக்ட் பண்ண மாட்டார். எப்படி கர்த்தர் செலக்ட் பண்ணுவார்? ஒரு குடும்பத்துல ஒருவேளை நீங்க முதலா பிறந்திருக்கலாம், இரண்டாவது பிறந்திருக்கலாம், இல்ல மூன்றாவதா பிறந்திருக்கலாம், இல்ல ஒருவேளை பத்தாவதா கூட பிறந்திருக்கலாம். எப்படி கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணி இருக்கிறார் என்பதை நீங்க எப்படி அறிந்து கொள்ளலாம்னா, நீங்க தான் ஆவிக்குரிய ஃபர்ஸ்ட் ஒன், அதாவது ஆவிக்குரிய உலகத்துல நீங்க தான் முதல் பிறந்தவர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்பதை நீங்க எப்படி அறிந்து கொள்ளலாம் என்கிற ஒரு மூன்று அடையாளத்தை உங்க மத்தியில நான் பேச விரும்புகிறேன். கர்த்தர் இதை உங்க மத்தியிலேயும் பேச விரும்புகிறார். முதல் அடையாளம் என்னன்னா, you will be the first breaker of generational system. அதாவது உங்க குடும்பத்துல பின்பற்றி கொண்டிருக்கிற பாரம்பரிய ஒரு சிஸ்டம் வந்து உடைக்கிற ஒரு முதல் பிரேக்கராக நீங்க இருப்பீங்க. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை எப்படி வச்சிருப்பாருன்னா, உங்க குடும்பத்தார் பின்பற்றி வந்த அது பாரம்பரியங்கள் ஆகட்டும், உங்க குடும்பத்தார் பின்பற்றி வந்த தெய்வங்கள் ஆகட்டும், உங்க குடும்பத்தார் பின்பற்றி வந்த வந்த சில கோட்பாடுகள், சில வழக்கங்களை நீங்க உடைக்கிறவர்களா இருப்பீர்கள். ஒருவேளை நீங்க உங்க குடும்பத்துல வித்தியாசமான ஆளா இருக்கலாம். எல்லாரும் சொல்லலாம், நீ மட்டும் என்ன வித்தியாசமா பேசுற, நீ மட்டும் என்ன வித்தியாசமா செயல்படுற, நீ மட்டும் என்ன வித்தியாசமா இருக்க, நாங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கோம் இல்லன்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்லலாம். அது ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்களை ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்களாய் கர்த்தர் உங்களை தான் பார்க்கிறார். ஆமென். நீங்க ஒருவேளை சாதாரண பிள்ளையா இருக்கலாம், சாதாரண மகனா இருக்கலாம். நீங்க சொல்லலாம், எனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்ல சிஸ்டர், எனக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது, நான் நல்லா படித்தவன் கிடையாது, ஆனா என் கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்கிறாங்க, என்னுடைய சொந்தக்காரங்களா நல்லா படிச்சிருக்கிறாங்க, இதுக்கும் என் சொந்தக்காரங்க எல்லாம் பணக்காரங்களா இருக்காங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நீங்க என்னோடு கூட இணைந்திருக்கலாம். ஆனா கர்த்தருடைய கண்கள்ல மகனே மகளே, நீதான் ஆவிக்குரிய முதற் பிறந்தவனாய் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை எப்படி பார்க்கிறாருன்னா உலகத்தார் பார்க்கிறது போல அல்லங்க. அவர் உங்களை வித்தியாசமா பார்க்கிறாரு. அவர் உங்களை எப்படி பார்க்கிறாருன்னா, மகனே நீதான் உன் குடும்பத்துடைய சிஸ்டம், உன் குடும்பத்துடைய பாரம்பரியங்களை, உன் குடும்பத்துடைய விக்கிரக ஆராதனைகளை உடைக்க பிறந்த கர்த்தர் பிரேக் த்ரூவர் என்ற கர்த்தர் உங்களை பார்க்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I am the break thrower, I am the breaker of the uh, generational system. ஆமென். உங்களுடைய பாரம்பரியத்துல நீங்க வித்தியாசமா இருப்பீங்க. பாருங்க, நீங்க வேண்டான்னு சொன்னாலும் கர்த்தர் உங்களை சூஸ் பண்ணிட்டாருன்னா எப்படியாவது கர்த்தர் உங்க குடும்பத்துல உங்களை பெரிய ஆளா மாத்தியே தீருவார். இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்து வருத்தப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. என்னுடைய நிலைமை இப்படி இருக்கே, எல்லாரும் என்னை இன்னைக்கு ஒதுக்குற மாதிரி இருக்குதே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை சம்பந்தம் இல்லாமல் இணைய வைக்கவில்லை. கர்த்தர் இந்த வார்த்தையை உங்க நீங்க கேட்கும்படியாக அவர் விரும்பி இருக்கிறார் என்றால் நீங்க தான் உங்க குடும்பத்துடைய ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள். ஆமென். சொல்லுங்க, நான் தான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவன். ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்களுக்கு முன்பாக கர்த்தரே செல்வார் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கிறோம் பாருங்க, உங்களுக்காக திருப்பிக் கொள்ளுகிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். எத்தனை பேர் வேதாகமத்தை கையில வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் திருப்பிக் கொள்ளலாம். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். நீங்க வித்தியாசமா இருப்பீங்க. நீங்க தடைகளை உடைத்து உட்பிரவேசிக்கிற ஒரு சந்ததியா இருப்பீங்க. உங்க குடும்பத்தார் எல்லாம் ஒரு தடையை பார்த்திருக்கலாம், ஆனா உங்க கிட்ட வரும் பொழுது அந்த தடையை உடைக்கிறவர்களாய் நீங்கள் மாறி விடுவீர்கள். அந்த தடையை நொறுக்கிறவர்களாய் மாறி விடுவீர்கள். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நான் தான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவன். ஆமென். கர்த்தர் உங்களை அப்படிதான் பாக்குறாரு. தடைகளை உடைக்கிற கர்த்தரே உங்களுக்கு முன்பாக போறனாலங்க எல்லா தடைகளை சுக்கு நூறாய் உடைக்கிற ஒரு ஆவிக்குரிய ஒரு கர்த்தர் உங்களை எப்படி சொல்றது, நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா பைல்வான் கூட சொல்லலாம். ஆவிக்குரிய ஒரு ரெஸ்லரா கர்த்தர் உங்களை மாற்றி விடுவார். ஆமென். சொல்லுங்க, தடைகளை நீக்கி விடுகிறவர் முன்பாக செல்லுகிறார். உங்களுக்கு முன்பாக பெரிய ஆளுகள் இல்லைங்க, உங்களுக்கு முன்பாக பயங்கரமான ஆற்றல் படைத்தவர்கள் அல்ல, உங்களுக்கு முன்பாக கர்த்தரே செல்லுவார். ஆமென். சொல்லுங்க, எனக்கு முன்பாக கர்த்தர் செல்லுவார். யாரும் உட்பிரவேசிக்க முடியாத கதவுக்குள்ள நீங்கள் பிரவேசிக்க முடியும். கர்த்தர் இன்னைக்கு அதுதான் உங்களை பார்த்து சொல்லுறார், மகனே மகளே, நீ உட்பிரவேசிப்பாய். சில கதவுகளுக்குள்ள உட்பிரவேசிப்பாய். உன் குடும்பத்தாருக்கு திறக்காத கதவுகள் உனக்காக ஸ்பெஷலாக கர்த்தர் திறப்பார். ஆமென். சொல்லுங்க, I have the breakers anointing. I have the breakers anointing. Amen. தடைகளை உடைக்கிற அபிஷேகம் எனக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. பேதுரு எல்லா பன்னெண்டு அப்போஸ்தலர்களை பார்க்கிலும் பேதுருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு செயல் நடந்தது. என்ன தெரியுமாங்க? எந்த யா எந்த காவலாளர்களும் டிஸ்டர்ப் ஆகல, எந்த சிறையில் இருக்கிற கைதிகளும் டிஸ்டர்ப் ஆகல. ஆனா தேவதூதன் உள்ள போய் கதவுகள் எல்லாம் தானாய் திறந்ததாம், சங்கிலிகள் எல்லாம் தானாய் கழன்று விழுந்ததாம். அந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்கும் அப்போஸ்தலர்ல பாருங்க, நகரத்துக்கு போகிற சிட்டிக்கு போகிற கேட்டை கூட கர்த்தர் திறந்தாராமா. யாருக்கு முன்பாக? பேதுருவுக்கு முன்பாக. பவுல் கூட இப்படி சொல்றாரு, ஒரு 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 பட்டணத்துக்கு போறதுக்கு முன்பாக திருவசனம் செல்லும்படியான வாசலை திறக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லுவாரு. ஆனா பேதுருவுக்கு என்ன நடந்துச்சுன்னா ஒரு வித்தியாசமான அனுபவம், கதவுகள் தானாய் திறவுண்டது. நான் நினைக்கிறேங்க, பேதுருவுக்கு மேலாக இந்த பிரேக்கர்ஸ் அனாயிண்டிங் இருந்தது, இந்த பிரேக்கர்ஸ் அனாயிண்டிங் இருந்தது. பேதுரு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் மாத்திரமல்ல, அதற்கு முன்பாகவும் படகுல போய் மீனை பிடிக்கிறாரு, ஒரு மீனும் அகப்படல. அங்க எத்தனையோ படகுகள் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா தடைகளை உடைக்கிற தேவன் சூஸ் பண்ண படகு எதுனா பேதுருவுடைய படகு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் யார சூஸ் பண்ணிருக்கிறார்னா உங்களை சூஸ் பண்ணிருக்கிறாரு. உங்க குடும்பத்துல கர்த்தர் உங்களை பிரிச்சு எடுத்திருக்கிறாரு. உங்க குடும்பத்துல உங்களை கர்த்தர் பிரேக்கர்ஸ் அனாயிண்டிங்க கொடுத்து எதற்கு வச்சிருக்கிறாருன்னா சில தடைகளை கர்த்தர் உங்க மூலமா உடைக்க விரும்புகிறார். சொல்லுங்க, நான் தடைகளை உடைக்க பிறந்தவன். ஆமென். நல்ல சத்தமா சொல்லுங்க, நான் தடைகளை உடைக்க பிறந்தவன். தடைகளை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. என்னால வீடு கட்ட முடியல, தடையாவே இருக்கு, சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க தடைகளை உடைக்க பிறந்த ஆவிக்குரிய முதல் பிறந்தவன். ஆமென். ஒரே கடனாவே இருக்கு, இந்த கடன்ல இருந்து என்னால வெளியே வர முடியல, என்னுடைய அப்பாக்கும் கடன், என்னுடைய தாத்தாக்கும் கடன், தொடர்ந்து கடன்லயே இருக்கிறோம். கவலைப்படாதீங்க. தடைகளை உடைக்க, இந்த கடனை உடைக்க பிறந்திருக்கிறது நீங்க தான். ஆமென். சொல்லுங்க, நான் கடன்ல வாழ போறதில்ல, கடனை உடைக்க பிறந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிராதீங்க. இன்னைக்கு தடைகளை உடைக்கிற தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அவைகளை சுக்கு நூறாய் உடைக்க, கதவுகளை தானாய் திறக்க கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமாங்க, அநேகர் நமக்கு விரோதமா எழும்புனாலும் ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் நம் சார்பில் நிற்கும் பொழுது நமக்கு விரோதமாய் நிற்பவர் யார்? ஆமா, தைரியமா சொல்லணும், உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரு. ரெண்டாவது, நீங்க தான் உங்க குடும்பத்துல ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம்? இரண்டாவது அடையாளம் என்னன்னா, நீங்க அதிகமான ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் பண்ணுவீங்க. அதாவது அதிகமா ஜெபத்துல இருப்பீங்க, அதிகமா உபவாசிப்பீங்க, உங்க குடும்பத்துக்காக அதிகமா நீங்க சர்ச்சுக்கு போய் வேதத்தை வாசிச்சு, ஆண்டவரே என் குடும்பத்தை தொடுங்கப்பா, என் குடும்பத்தை தொடுங்கமான்னு நீங்க அதிகமா ஜெபிக்கிறவர்களா இருப்பீங்க. ஏன்னா கர்த்தர் உன்னை ஆவிக்குரிய முதற் பிறந்தவனாய் உன்னுடைய குடும்பத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒருவேளை நிறைய ரிஜெக்ஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம், நிறைய பர்சிக்யூஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம், நிறைய செப்பரேஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம். ஏன் உங்களை ஒதுக்குறாங்க, ஏன் உங்களை நிந்திக்கிறாங்க, ஏன் உங்களை அவமதிக்கிறாங்கன்னா, கர்த்தர் உங்களை ஒரு செட் அந்த சிஸ்டம் உடைக்கும்படியாக கர்த்தர் உங்களை ஆவிக்குரிய முதல் பிறந்தவனாய் பார்க்கிறார். சொல்லுங்க, நான் ஆவிக்குரிய முதற் பிறந்தவன். இதுல யார் எடுத்துக்காட்டா சொல்லுவேன்னா, நம்மளுடைய தலைவராகிய நம்மளுடைய கடவுளாகிய உன்னதமான தேவனாகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய சகோதரர்கள் பகைத்தார்கள், அவருடைய ஊரில் இருக்கிறவங்க பகைத்தார்கள். ஏசப்பாவே சொல்லுவாரு, தீர்க்கதரிசிகளுக்கு தன்னுடைய ஊர்ல என்ன இல்லைங்க, மதிப்பில்லைன்னு சொல்லுவாரு. ஆனாலும் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திற்கே முதற் பிறந்தவராக, உங்களுக்கும் எனக்கும் சகோதரராக கர்த்தர் உருமாறினார். அவர் அதற்காக தான் இறங்கி வந்தாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் நீங்க அதிகமா ஜெபிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? அதிகமா போராடுகிறவர்களா இருக்கிறீங்களா? அதிகமா உபவாசிக்கிறவர்களா இருக்கிறீங்களா? ஏன் இப்படி இருக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? நான் மட்டும் தான் என் குடும்பத்துல ஜெபிக்கிறேன், யாருமே ஜெபிக்க மாட்டேங்கிறாங்களே, நான் மட்டும் தான் போராடி கொண்டிருக்கிறேன், யாருமே போராட மாட்டேங்கிறாங்களே என்று நீங்க சொல்லலாம். ஏன் தெரியுமா? நீங்க தான் உங்க குடும்பத்துல ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள். ஆமென். சொல்லுங்க, நான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவன். வாசிக்கலாமா? ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வேதாகமத்தை கையில வைத்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் திருப்பிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரட்டும், நான் பந்தி இருக்க மாட்டேன். என்ன நடக்குது தெரியுமாங்க? தாவீது கூட பிறந்த அத்தனை சகோதரர்களையும் தகப்பன் சாமுவேலுக்கு முன்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணுகிறாரு. ஒருவேளை எலியாபா இருக்கலாம், ஒருவேளை சம்மாவா இருக்கலாம், ஒருவேளை இவங்க கூட பிறந்த வேற அபினதாபா இருக்கலாம். ஆனா கர்த்தர் யாரையுமே செலக்ட் பண்ணலங்க. பாருங்க, இந்த ஈசாயுடைய மகன் தாவீத கொண்டு போய் ஆடு மேய்க்க அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஆனா அந்த மகனுக்கு தான் கர்த்தர் ஆவிக்குரிய முதற் பிறந்தவன் என்ற அழைப்பை வைத்திருந்தார். ஒருவேளை எலியாப் தோற்றத்துல ஆவிக்குரிய முதல் பிறந்தவரா இருக்கலாம். எலியாப் ஒருவேளை பாக்குறதுக்கு எல்லாரும் பாக்குறதுக்கு ஒரு சவுலோடு கூட நிக்கிற ஒரு போர் வீரனா இருக்கலாம். ஆனா கர்த்தர் ஒன்னத்துக்கு உதவாத, ஒன்னத்துக்கு உபயோகப்படாத, எந்த ஒரு ஆற்றலும் இல்லாத தாவீதை தான் கர்த்தர் ஆவிக்குரிய முதற் பிறந்தவனாக செலக்ட் பண்ணினாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், நிறைய ரிஜெக்ஷன்ஸ், நிறைய பர்சிக்யூஷன்ஸ், நிறைய அவமானங்கள், நிந்தனைகள் நீங்க ஃபேஸ் பண்ணி இருக்கிறீங்கன்னா ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, நீங்க தான் தாவீதை போல முன்குறிக்கப்பட்டவன், தாவீதை போல முன்குறிக்கப்பட்டவன். நீங்க ஒருவேளை இன்றைக்கு ஆடு மேய்க்கிறவர்களா இருக்கலாம். ஆடு மேய்க்கிறதா உங்களுடைய தலையெழுத்து அல்ல. ஆடு மேய்க்கிறதுல இருந்து கர்த்தர் மனிதர்களை மேய்க்கும்படியாக, மனிதர்களுக்கு முன்மாதிரியாக கர்த்தர் உங்களை உருமாற்ற போகிறார். ஏன்னா நீங்க தான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள். ஆமென் சொல்லுங்க, நான் தான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவன். அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமாங்க? சாமுவேல் சொல்றாரு, தாவீது வர வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். ஈசாயி நினைச்சாரு, நம்ம விருந்து ஆயத்தம் பண்ணி நம்ம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம், எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தாவீதை கூப்பிடலான்னு. ஆனா கர்த்தர் என்ன ஒரு பிளான் என்ன தெரியுமாங்க பண்ணினார், என்ன முடிவு பண்ணினார் தெரியுமா? தாவீது வர வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க குடும்பத்தார் உங்களை எதற்கும் அழைக்காம இருக்கலாம், உங்களுடைய தகுதியை பார்த்து உங்களை ஒதுக்கலாம். ஆனா கர்த்தரை நம்பினீர்கள் என்றால் இன்றைக்கு ஒதுக்கினவர்கள் நாளைக்கு நீங்க வராம சாப்பிட மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் உங்க தலையை நிமிர்த்துவார். நீங்க ஆவிக்குரிய முதற் பிறந்தவர்கள். மூன்றாவது, நீங்க தான் ஆவிக்குரிய முதற் பிறந்த, you are the first born அப்படின்றத நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, கர்த்தர் உங்களை தான் செலக்ட் பண்ணிருக்கிறாருன்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி உங்களுக்கு நிறைய இருக்கும். எதுல ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி இருக்கும்? உங்க குடும்பத்துக்காக நீங்க ஜெபிக்கிறவர்களா இருப்பீங்க. உங்க குடும்பத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா உங்களுக்கு முன்பாக கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்களை அதுக்காக இரவில எழுந்து ஜெபிக்க வைப்பார். உங்களை அதற்காக உபவாசிக்க வைப்பார். உங்களை அதற்காக போய் அவங்க கிட்ட பேசு பேசு பேசுன்னு இருதயத்துல கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒருவேளை உங்க குடும்பத்துக்காக நீங்க ஜெபிக்கிறவர்களா இருக்கலாம், உங்க குடும்பத்துக்காக நீங்க போராடுகிறவர்களா இருக்கலாம், உங்க குடும்பத்துல யாருமே செய்யாதத நீங்க மாத்திரம் செய்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க தான் ஆவிக்குரிய முதற் பிறந்தவர்கள். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடந்தது. ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து ஆபிரகாமை பார்த்து, நீ உன் குடும்பத்தையும் உன் தேசத்தையும் உன் இனத்தாரையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. பாத்தீங்களாங்க, கர்த்தர் பிரிச்சு எடுத்தாரு, கர்த்தர் பிரிச்சு கொண்டு வந்தாரு ஆபிரகாம. ரிஜெக்ஷன்ஸ் இருந்துச்சு, தனிமை இருந்துச்சு, போராட்டம் இருந்துச்சு. ஆனா அவங்க குடும்பத்துல கர்த்தர் செய்ய போற காரியத்தை ஆபிரகாமுக்கு மாத்திரம் தான் சொன்னாரு. சோதோம் கொமோரா அழியும் பொழுது, லோத்தும் அழி அழிகிற நேரத்துக்குள்ள வரும் பொழுது கர்த்தர் யாருக்கு அறிவித்தார் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் பதினெட்டு பதினெட்டுல, ஆபிரகாமுக்கு அறிவிக்காமல் கர்த்தர் எதையும் செய்யலையா. எவ்வளவு பெரிய கிருபை பாத்தீங்களா? இன்னைக்கு அதே கிருபை கர்த்தர் உங்க மேல வச்சிருக்கிறாரு. உங்க குடும்பத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போகாம எனக்கு ஏசப்பா உதவி செய்வாரு, நான் அவரை நம்புறேன்னு சொல்லி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஏன் இவ்ளோ ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி நிறைந்தவர்களாய் வைத்திருக்கிறார் என்றால் நீங்க தான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள். ஆமென். சோர்ந்து போயிராதீங்க. உங்க ஜெபத்துல சோர்ந்து போயிராதீங்க. உங்க உபவாசத்துல சோர்ந்து போயிராதீங்க. நான் இத்தனை வருஷமா ஜெபிக்கிறேன், ஏறக்குறைய இருபது வருஷமா ஜெபிக்கிறேன், முப்பது வருஷமா ஜெபிக்கிறேன், நாற்பது வருஷமா ஜெபிக்கிறேன், ஒரு மாற்றமும் வரல சிஸ்டர், எல்லாம் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லலாம். மகளே, நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறபடியினால் தான் உன் குடும்பம் இன்னைக்கு தலையோங்கி நிற்கிறது. நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறபடியால் தான் உன் பிள்ளைகளும் உன் கணவரும் இன்னைக்கு பெருமையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். உன் ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. உன் ஜெபம் தூப கலசத்துல கர்த்தர் வைத்திருக்கிறாரு. தேவையான நேரத்துல தூப கலசத்துல அக்கினிய போட்டு தேவ தூதர்கள் மூலமாக கர்த்தர் அந்த அக்கினிகளை பூலோகத்துல கொட்டுவாரு. உங்க ஜெபத்துல சோர்ந்து போயிராதீங்க. உங்க உபவாசத்துல சோர்ந்து போயிராதீங்க. உங்களுடைய நீங்க கூட நினைக்கலாம், இந்த உபவாச நாட்கள்ல எனக்கு ஒண்ணுமே நடக்கல, எல்லாமே ஜீரோவா தான் இருக்கு, இன்னும் நான் பேக்வர்ட்ஸ் தான் போயிருக்கேன், இன்னும் ஃப்ரண்ட் எதுவுமே நான் வரலன்னு சொல்லி கூட நீங்க சொல்லலாம். ஏன் உபவாச நாட்கள் எப்படி இருக்குன்னா நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. உபவாச நாட்கள்ல இயேசு கிறிஸ்து நாற்பது அந்த அந்த நாள் வனாந்தரத்துல அவர் இருக்கும் பொழுது, நாற்பது நாள் வனாந்தரத்துல இயேசு கிறிஸ்து நடக்கும் பொழுது அங்க இயேசுவை சோதிக்கும்படியாக பிசாசு உள்ள வந்தான். அவர் முடிச்சிட்டு கீழே இறங்கும் பொழுதுதான் தேவ தூதர்களுடைய உதவியை பார்த்தார். அதனால உபவாசிக்கிற நேரத்துல, ஜெபிக்கிற நேரத்துல, நீங்க போராடி குடும்பத்துக்காக நிக்கிற நேரத்துல எந்த நன்மையும் நடக்கலன்னு யோசிக்காதீங்க. உங்க ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு எதிர்த்து வருகிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் மடங்கடிக்க செய்து கொண்டிருக்கிறார். நீதான் ஆவிக்குரிய முதல் பிறந்தவன் உன் குடும்பத்தில் என்பதை மறந்து விடாதீங்க. சோர்ந்து போயிராதீங்க, சோர்ந்து போயிராதீங்க. ஏன் இந்த கடன் கட்டுவதற்கு இந்த மாசம் பணம் வரல? ஏன் வரல தெரியுமா? இந்த கடனை அடைத்து தாங்கப்பான்னு ஜெபிக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறாரு. ஏன் இந்த வியாதி மாற மாட்டேங்குது? நான் ஜெபிக்க ஜெபிக்க ஒரு மாற்றம் வரல. ஏன்னா இந்த வியாதிய மொத்தமா ஸ்டாப் பண்ணும்படியாக கர்த்தர் நீங்க ஜெபிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உங்க ஜெபத்தை இன்னைக்கு மாத்துங்க. நீ ஆவிக்குரிய முதற் பிறந்தவனாய் இருக்கிறபடியினால் உன் ஜெபம் அதிகாரம் உள்ளதா இருக்க வேண்டும். நீ ஆவிக்குரிய முதற் பிறந்தவனாய் இருக்கிறபடியினால் உங்க ஜெபம் ஏதோ ஒண்ணு செய்யுங்கப்பான்னு இருக்கக்கூடாது. அப்பா, இன்றைக்கு இந்த சந்ததியில என்ன வச்சு எந்த ப்ராப்ளம் நாங்க ஃபேஸ் பண்றோமோ அந்த ப்ராப்ளம்க்கு முற்றுப்புள்ளி வைங்கப்பா. இப்படிதான் உங்க ஜெபம் இருக்கணும். ஆமென். சோ என்னோடு கூட என்னோடு கூட இணைந்திருக்கிற என் அன்பு குடும்பத்தாரே, கர்த்தர் உங்களை ஆவிக்குரிய முதற் பிறந்தவர்களாய் பார்க்க இன்னைக்கு நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க.
இன்னைக்கு உபவாசிக்க ஆரம்பிங்க. இன்னைக்கு கர்த்தரோட சமூகத்துல உட்காருங்க. ஆண்டவரே, என்னை வைத்து ஏதோ ஒன்றை செய்யுங்கப்பா, என்னை வைத்து இந்த பட்டணத்தை மாத்துங்கப்பா, என்னை வச்சு இந்த கோயம்புத்தூரை மாத்துங்க, என்னை வச்சு தமிழ்நாடை மாத்துங்க. நீங்க கேட்டீர்கள் என்றால் கர்த்தர் உன்னை தாவீதை போல, சவுலை போல, பவுலை போல, பேதுருவை போல கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, என் குடும்பத்துல நான் ஆவிக்குரிய முதற் பிறந்தவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் ஐயா. இன்றைக்கு கேட்ட வார்த்தையின்படியே ஆண்டவரே, நான் ஒரு ஜெனரேஷனல் சிஸ்டம் பிரேக்கரா இருக்கணும் ஆண்டவரே. நான் ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் செய்கிறவளா இருக்கணும் ஆண்டவரே. என் குடும்பத்துல நீங்க செய்ய போற காரியத்தை நான் முன்கூட்டியே அறிந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். எனக்கு பார்க்கிற கண்களும் கேட்கிற காதுகளும் என்ற ஈவ, அந்த கிஃப்ட நீங்க எனக்கு தரும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன். என்னுடைய கூட ஆன்லைன் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தார ஆசீர்வதிங்க. இன்றைக்கு எந்த நிலைமையில இருந்தாலும், தாவீத போல ஆடு மேய்க்கிறவர்களா இருந்தாலும், சிங்காசனத்தை நீர் இவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர் என்ற அறிவோடு ஜெபிக்க கர்த்தர் கிருப பாராட்டுங்க. வெக்கத்தோடு, அவமானத்தோடு, நிந்தையோடு, ஒதுக்குதலோடு, ரிஜெக்ஷன்ஸோடு, செப்பரேஷன்ஸோடு என்னோடு இணைந்திருந்தார்கள்னா இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே, இவங்க குடும்பத்துல இவர்களை வைத்து பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. என்னை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை வைத்து, என்னை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியை வைத்து, என் அன்பு பிள்ளைய வச்சு, என்னுடைய அன்பு ஊழியனை வச்சு நீங்க மாற்றத்தை உண்டு பண்ணுங்க என்று நான் ஜெபிக்கிறேன். அதற்கு தான்ப்பா இன்னைக்கு எங்களை இணைத்திருக்கிறீங்க. ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க. ஒரு பிரேக்கர்ஸ் அனாயிண்டிங்க தாங்க. தடைகளை உடைக்கிற அபிஷேகத்தை எங்க மேல ஊற்றுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் உங்களோட பேசி இருக்கிறாரு. உங்க டவுட்ஸை கர்த்தர் கிளியர் பண்ணி இருக்கிறாரு. திரும்பவும் இதை போட்டு கேளுங்க. நீங்க தான் உங்க குடும்பத்துல ஆவிக்குரிய முதல் பிறந்தவர்கள் என்று அறிந்து செயல்படுங்க. சோர்ந்து போயிடாதீங்க. நான் சொல்றேங்க, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது கர்த்தருடையது. ஆமென். நாளை காலை நமக்கு உபவாச ஜெபம் இருக்கிறது. சரியாக பத்தரை மணிக்கு நமக்கு B to B family YouTube பேஜ்ல உபவாச ஜெபம் நடக்கும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். Thank you so much for joining.